அப்ப நபிமார்கள் குடும்பத்தை சேர்ந்தவனா ஒரு தாவணும்னு சொன்னா அவர் கொண்டு வந்த மார்க்கத்தை ஏற்றிருக்க வேண்டும். அப்ப அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இன்னஹு லைஸ மின் அஹ்லிக, அவன் உன் குடும்பத்தை சேர்ந்தவனே இல்லை. இன்னஹு அமலுன் கைரு சாலிஹின், இப்படி கேட்கிறது நல்ல செயல் கிடையாது. என்கிட்ட இப்படி கேட்பியா நீ, உன் மகனுக்காண்டி பரிந்துரை பேசுவியா அப்படின்னு வேற அல்லாஹ் சொல்றான். ஃபலா தஸ்அல்னி மா லைஸ லக பிஹி இல்முன், உனக்கு அறிவு இல்லாத விஷயத்தை பற்றி என்னிடத்துல பேசாதே, உனக்கு தெரியாத விஷயத்தை என்கிட்ட நபிக்கு அல்லாஹ் சொல்றாங்க. மகனுக்கு ரெக்கமெண்ட் பண்றாரு, என் மகனை மட்டும் காப்பாற்ற அல்லாங்கிறாரு. அல்லாஹ் என்ன சொல்றான்? ஃபலா தஸ்அல்னி மா லைஸ லக பிஹி இல்முன், உனக்கு இல்மு இல்லாத ஒரு விஷயத்தை பற்றி என்னிடத்துல நீ பேசி விடாதே. அதோட அல்லாஹ் நிப்பாட்டல, எவ்வளவு எத்தனை வார்த்தை எடுக்கலாம்னு பாருங்க. இன்னி அயலுக்க அன் தகூன மினல் ஜாஹிலீன், ஜாஹில் மூடர்களில் ஒருவனாக நீ இருக்கக்கூடாது என்று உன்னை எச்சரிக்கிறேன். மடையனா இருக்கக்கூடாது, அறிவாளியா இருக்கணும் நபிங்கிறார். நீ மூடர்களை போல பேசுகிறாய், இப்படி இருக்கக்கூடாது என்று நான் உனக்கு எச்சரிக்கை செய்கிறேன் என்று அல்லாஹ் நூஹ் நபியை வந்து கடுமையா எச்சரிச்சுட்டான். 11வது சூறாவுல 46வது வசனத்தில் இந்த எச்சரிக்கை நீங்கள் பார்க்கலாம். இது எதுக்கு நான் சொல்றேன்னு கேட்டா, எவ்வளவு பெரிய நபியா இருந்தாலும் மகானா இருந்தாலும் பெரியாரா இருந்தாலும் நல்லவரா இருந்தாலும் முழுக்க முழுக்க தன் வாழ்நாளை அல்லாஹ்வுக்கு அர்ப்பணிச்சவரா இருந்தாலும் அவருக்குத்தான் அதனுடைய நன்மைகள் கிடைக்குமே தவிர அதுக்காக வேண்டி அவருடைய தகப்பனாருக்கு தாயாருக்கு ஏதாவது கிரேட் அல்லாஹ் கொடுப்பானா, அந்தஸ்தை கொடுப்பானா கொடுக்க மாட்டான். இதை விளங்கிக்கிறோம். இதை விட கூட நம்ம இன்னொரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஒரு மனிதருக்கு ஒருத்தருடைய குடும்பத்திற்கு அல்லாஹ் அருள் புரிஞ்சான்னு சொல்வதா இருந்தா ஒரு ஆளுடைய குடும்பத்துக்கு தான் அவர் பண்ணியிருக்கான். அல்லாஹ்வுடைய படைப்புகள்லயே ஒரு ஆளுக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் அருள் புரிஞ்சதுன்னு Quran எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அது ஒரு ஆள் தான் வந்து நிற்பார். யாரு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அவரை பத்தி தான் நம்ம அத்தஹியாத்தோட ஓதுறோம். எப்படி ஓதுறோம்? அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம. இதுக்கு என்ன அர்த்தம்? இறைவா, இப்ராஹீமுக்கு நீ அருள் புரிந்தது போல, இப்ராஹீமுடைய குடும்பத்தாருக்கு அருள் புரிந்தது போல எங்கள் முகமது நபிக்கு அருள் புரிவாயாக, அவங்களுடைய குடும்பத்துக்கு அருள் புரிவாயாக அர்த்தம். அப்போ இப்ராஹிம் நபிக்கு நல்லா அருள் புரிஞ்சிருக்கிறான், அவங்களுடைய குடும்பத்தாருக்கே அருள் புரிஞ்சிருக்கான். குடும்பத்துக்கே அருள் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா இவருக்கு தான் அந்த அந்தஸ்து எல்லாம் கொடுத்திருக்கான். இந்த அளவுக்கு அந்தஸ்து எல்லா அதிகமான நபிமார்கள் அவருடைய வழித்தோன்றலாம் வர்றாங்க. எந்த நபி வந்தாலும் நீங்க பேர் தெரிஞ்ச நபி யாரா வேணாலும் எடுத்துக்கிறீங்களா? முக்காவாசி நபிமார்கள் யார் தான்? எல்லாம் இப்ராஹிம் நபி, மூசாவா இருக்கட்டும், ஈசாவா இருக்கட்டும், சக்கரியாவா இருக்கட்டும், யஹ்யாவா இருக்கட்டும், அப்படி யார வேணாலும் எடுத்து பாருங்க. இப்ராஹிம் நபிக்கு முந்தி போன நபிமார்கள் வேண்டாம் நீங்க விட்டுடலாம். இப்ராஹிம் நபிக்கு பிந்தி வந்த நபிமார்கள்லாம் எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா இஸ்ஹாக்கா இருந்தாலும் சரி, யாக்கூபா இருந்தாலும் சரி, யூசுபா இருந்தாலும் சரி, மூசாவா இருந்தாலும் சரி, ஈசாவா இருந்தாலும் சரி, யஹ்யாவா இருந்தாலும் சரி, சக்கரியாவா இருந்தாலும் சரி, எல்லாம் இவருடைய வழித்தோன்றல் தான். எல்லாம் இப்ராஹிம் நபியுடைய வழித்தோன்றல் தான். அப்படி ஒரு பெரிய தர்ஜாவை அல்லாஹ் வந்து கொடுக்குறான். அது மாதிரி இஸ்மாயில், இந்த பக்கம் இஸ்மாயில், அந்த பக்கம் இஸ்ஹாக்கு, அப்படி ஒரு அந்தஸ்து என்ன செய்யறான் அல்லாஹ் கொடுக்குறான். எவ்வளவு பெரிய கிரேடை கொடுக்குறான்னு கேட்டா இப்ராஹிம் நபி, அவருடைய மகன் இஸ்ஹாக் நபி, அவருடைய மகன் யாக்கூப் நபி, அவருடைய மகன் யூசுப் நபி, இப்படி எப்படி அருள் பாருங்க. அவரை நபியாக்கி, அவர் மகனை நபியாக்கி, பேரனை நபியாக்கி, கொள்ளு பேரனை நபியாக்குறான் அல்லாஹ். இப்படி வரிசையா நபி யூசுப், இப்ராஹிம்ல இருந்து இஸ்ஹாக்ல இருந்து யாக்கூப்ல இருந்து யூசுப் வரைக்கும் பாத்தீங்கன்னா இப்படி ஒரு அருள் அவங்களுக்காக அருள். அந்த அருள் எவ்வளவு பெரிய அருள் என்று சொன்னால், அவருடைய குடும்பத்தாருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் எல்லாம் நம்முடைய ஹஜ்ஜு கிரியையில் சேர்க்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு அவங்க இந்த ஹஜ்ஜில் செய்யற முக்காவாசி காரியம் என்ன? அவருடைய வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்டதுதான். நம்ம போய் சம்சம் தண்ணீர்னு போய் அதை புனிதமா அருந்துறோம். அவருடைய பிள்ளைக்காக வேண்டி அல்லாஹ் வந்து அதிசயமா அந்த தோண்டிய அதிசயமான நீர் விட்டுதான் அது. சபா மருவாங்கிற மலையில ஓடுறோம், அந்த அம்மா ஓடுனாங்க, அதுக்காக ஓடுறோம். இந்த இப்ராஹிம் நபியுடைய மனைவிய கொண்டு போய் விட்டு வந்தார் அல்லாஹ்வுடைய கட்டளைக்காக வேண்டி. அந்த அம்மா யாராவது போறாங்களா, தண்ணி வருதா, பிள்ளை தண்ணி தாகத்துல தவிக்குதுங்கிறதுக்காக வேண்டி சபாவுல இருந்து மருவாக்கு ஓடுறாங்க, மருவாவுல இருந்து சபாவுக்கு ஓடுறாங்க, யாராச்சும் தென்படுறாங்களான்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. நம்ம தண்ணிக்காக ஓடல, அந்த அம்மாவுடைய தியாகத்தை மதிக்க சொல்றான் அல்ல, நம்மளும் ஓடுறோம். அதே மாதிரி அந்த அம்மா எப்படி ஓடினார்களோ, சபா மருவா மலையில ஓடினார்களோ, அது மாதிரி ஓடுவது நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு, அதனுடைய கடமையாக்கப்பட்டிருக்கு. அவரு சைத்தானை பார்த்துட்டு கல்லை விட்டு எரிஞ்சாருங்கிறதுக்காக வேண்டி சைத்தானை பார்க்காட்டாலும் எரியிறல்லா சொல்றான். நம்மள எரியறமா இல்லையா? சைத்தானும் பார்க்கறது இல்ல, அவர் பார்த்தாரு எரிஞ்சாரு. நம்ம சிம்பாலிக்கா நாங்க சைத்தான் வந்தா நாங்க அவரை ஜெயிப்போம் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழி எடுப்பதற்காக வேண்டி நாமளும் அந்த சைத்தான் மீது கல்லறிகிறோம். அவர் போய் பிள்ளையை அறுத்து பலியிட போனாருங்கிறதுக்காக வேண்டி நம்மளும் என்ன செய்யறோம், ஒரு ஆட்டை அறுத்து நம்மளையும் பலியிடுறதுக்கு எல்லாம் கடமையாக்கி இருக்கிறான். இப்படி நிறைய எல்லாம் அவர் வாழ்க்கையில சம்பந்தப்பட்டது. இப்படி அவர் மீது அல்லாஹ் அருள் வைத்திருக்கிறான். அவர் கலீல் உற்ற நண்பர் என்று சொல்கிறார். அப்போ ஒரு மனிதரை வந்து அவருடைய நன்னடத்தைக்காக ஒரு நேசர் என்பதற்காக ஒரு சலுகை கொடுக்கிறதா இருந்தால் இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹ் கொடுத்திருப்பான். இப்ராஹிம் நபியுடைய தகப்பனாருக்கு என்ன தெரியுமா? அதான் முக்கியம். இப்படிலாம் இருந்தா இப்ராஹிம் நபிக்கு இதே மாதிரியான தகுதி எல்லாம் கொடுத்திருப்பான். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மள்ட்ட என்ன கேட்க சொல்றாங்க? இப்ராஹிமுக்கு செஞ்ச மாதிரி எனக்கு அருள் செய்யும் மாதிரி கேட்க சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க எல்லாம் எனக்கா துஆ செய்யணும் அத்தையாத்துல. எப்படி கேட்கணும்? எங்க தாத்தா இப்ராஹிமுக்கு அல்லாஹ் அருள் புரிஞ்சானே, அவங்க குடும்பத்தாருக்கு அருள் புரிஞ்சானே, அந்த மாதிரி எனக்கு அருள் புரியுமாறு அல்லாஹ்ட்ட கேளுங்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்வுக்கு செஞ்ச அருளை விட அவர் கூடுதல் செய்யப்பட்டிருக்குன்னு அர்த்தம். அந்த இப்ராஹிம் நபியுடைய நிலைமை என்ன தெரியுமா? நீங்கள் புகாரில் Hadhees எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா அதுல தெளிவா வருது. புகாரில 3350வது Hadhees. அந்த 3350வது Hadhees ல என்ன இருக்குன்னு கேட்டா, கியாம நாள் நியாய தீர்ப்பு நாள் எல்லாரும் நிப்பாங்க. நிற்கும் பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவங்க தகப்பனார அங்க பார்ப்பாங்க. எல்லாரும் பார்ப்போமே, எல்லாரும் பார்ப்போம். நல்லவங்க கெட்டவங்க ஒன்னா இருக்கிற ஒரு சபை தானே அது. ஜட்ஜ்மெண்ட்டுக்கு பிறகுதான் பிரியுவோம், அதுக்கு முன்னாடி எல்லாரும் நிற்போம். அப்ப இப்ராஹிம் நபி வந்து தன்னுடைய தகப்பனார் ஆசரை வந்து கியாம நாள்ல பார்ப்பாங்க. அப்ப ஆசருடைய முகத்தை பார்த்தா அப்படி கருப்பா, கெட்டவர்கள் கருப்பா இருப்பாங்க, நல்லவங்க வெள்ளையா இருப்பாங்க. உலகத்தில் உள்ள கலர் அங்க இருக்காது. நல்லவங்க கெட்டவங்க அடிப்படையில் அங்க கலர் கொடுக்கப்படும். அந்த கலர்ல ஆளு புகை படிந்து போய் ஒரு மாதிரியான இருப்பாரு. அப்ப இப்ராஹிம் நபி என்ன செய்வாங்க, தகப்பனாரை பார்த்து, நான் சொன்னேன் கேட்டியா, இப்படி ஒரு நாள் இருக்குங்கிறது எவ்வளவு எச்சரிக்கை பண்ணுனேன், இந்த நாளை மறுத்து தானப்பா நீ வந்து அநியாயம் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு சொல்லி அங்க போயிட்டு தகப்பனாருக்கு என்ன செய்வாரு, அறிவுரை எல்லாம் சொல்லுவாரு. அப்ப வந்து அவர் தகப்பனார் சொல்லுவாரு, பொய் யௌமலா ஊசிக்க, இன்னைக்கு சொல்லு நான் கேட்கிறேன், அவன் சொல்ல கேட்கிறேன், இன்னைக்கு கியாமத்து நாள்ல இன்னைக்கு சொல்லு நான் மீற மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லுவாரு. உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்வாங்கன்னு கேட்டா அல்லாஹ்ட்ட துவா செய்வாங்க. எப்படி துவா செய்வாங்க? யா ரப்பி, இறைவா, இன்னக வஅத்தனி, நீ எனக்கு ஒரு வாக்குறுதி தந்திருக்கிறாய். என்ன வாக்குறுதி? அல்லா துஹ்ஸீனி யௌம யுபாசூன், இந்த நியாய தீர்ப்பு நாளில் எனக்கு இழிவு தரமாட்டேன், இழிவு ஏற்படுத்த மாட்டேன் என்று ஒரு வாக்குறுதி தந்தாய். என்னுடைய தகப்பனுக்கு ஏற்படுகிற ஒரு இழிவை விட, அவரை தூக்கி நரகத்தில் தூக்கி போடுவதை விட வேற என்ன இழிவு எனக்கு இருக்க முடியும்? அதனால என்னை கேவலப்படுத்த மாட்டேன்னு சொன்ன, எங்க அத்தாவை தூக்கி நரகத்துல போட்டு அதுக்கு மேல என்ன கேவலம் இருக்குது அல்ல அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கொடுத்த வாக்குறுதியை வேற நினைவுபடுத்தி அல்லாட்ட கேட்பாரு. அப்ப வந்து அல்லாஹ் சொல்லுவான், யகுலுல்லாஹு தஆலா, அல்லாஹ் சொல்லுவான், இன்னி ஹர்ரம்துல் ஜன்னத அலல் காஃபிரீன். இப்ராஹிமே, சொர்க்கத்தை வந்து நிராகரிப்பாளர்களுக்கு நான் ஹராமாக்கிட்டேன், அவ்வளவுதான். உங்க அத்தாவா இருந்தா என்ன, தாத்தா எனக்கு என்ன, எவன் என்னை நிராகரிச்சுட்டானோ இணை கற்பிச்சுட்டானோ அது ஹராம், முடிஞ்சு வச்சுக்காத, அது எவனா இருந்தா எனக்கு கவலை இல்லை. இன்னி ஹர்ரம்துல் ஜன்னத அலல் காஃபிரீன், அப்ப ஜன்னத்து வந்து காபிர்கள் கிடையாது என்று நான் வந்து முடிவு செய்து விட்டேன்னு சொல்லி அவர் பார்த்து கொண்டு இருக்கவே அந்த இப்ராஹிம் நபியுடைய தகப்பனார ஒரு சின்ன கருணை அல்லாஹ் காட்டுறான். என்ன காட்டுறான்னு கேட்டா, அந்த வாப்பாவுடைய அந்த கோலத்தையோட நரகத்தில் தூக்கி போட்டா வருத்தப்படுவாருங்கிறதுக்காக வேண்டி அவர் தூக்கி போடு மாத்திரம் கழுதை புலி மாதிரி, கழுதை புலின்னு ஒரு மிருகம் இருக்கு, அந்த கழுதை புலியுடைய வடிவத்தில் அவரை உடனே மாத்தி நாலு காலை முடிச்சு தூக்கி நரகத்தில் எரிச்சிருவான். அல்ல தகப்பனாரை தூக்கி எறிகிறதுன்னு ஒரு தெரிய வேணாம், நரகத்துக்கு போறது போறது அதுல கருணை கிடையாது. உனக்கு செய்யற சின்ன கருணை என்னன்னு கேட்டா, நீ பார்த்து வருத்தப்படாத அளவுல ஒரு தோற்றத்தை வேணா மாத்தி விட்டுறேன், அவ்வளவுதான் செய்வேனே தவிர அவர் நரகத்துக்கு தான் போவாரு. அப்ப நாலு காலை முடிச்சு தூக்கி எல்லாம் கடாசி எரிஞ்சிருவான். இப்ப இப்ராஹிம் நபியுடைய தகப்பனாருக்கு இந்த கதி என்று சொன்னால் அப்புறம் என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ரசூலுல்லாஹ் அவங்கள பார்த்து பொறாமப்படுறாங்க, அவங்களுக்கு செஞ்ச மாதிரி எனக்கு அருள் கிடைக்கணும், அவங்க மேலதான் அல்லாஹ் அதிகமா அருள் பண்ணியிருக்கிறான் அப்படிங்கிற அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாஹியத்தை சொன்ன இப்ராஹிம் நபிக்கு அவங்க தகப்பனார் சென்ற இடம் அவருடைய நாலு காலையும் பிடித்து போய் யுல்காஃபின்னார், நரகத்தில் தூக்கி வீசப்படும் என்று இருக்கிறது. அப்படி இப்ப எதுக்கு இதை சொல்றேன்னு கேட்டா, அப்ப ஆசருக்கு அந்த நேரத்தில் அல்லாஹ் கலிமா சொல்ற வாய்ப்பை கொடுத்திருக்கலாம், அல்லது மௌத்தாக்கின பிறகு திருப்பி ஒரு எழுப்பி அவரை வந்து ஈமான் கொள்ற மாதிரியான ஒரு ஏற்பாட்டெல்லாம் செஞ்சு இருக்கலாம். அதெல்லாம் இஸ்லாமிய அடிப்படைக்கு எதிரானது. இந்த அடிப்படையை விளங்கி கொண்டார்களே ஆனால் இந்த மாதிரியான கட்டுக்கதையெல்லாம் கட்ட மாட்டாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தாய் தகப்பனார் விஷயத்துக்கு வருவோம். இந்த தாய் தகப்பனாரை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து திரும்ப உயிர் கொடுத்து எழுப்பி அவங்க ஈமான் கொண்டு விட்டு அப்புறம் மூத்தானாங்க அப்படின்னு சொல்வதற்கு முகாந்திரம் இருக்கான்னு கேட்டா அதுக்கு எதிராகத்தான் Hadheesகள்லாம் இருக்கிறது. எப்படி இருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். அதாவது சஹீஹ் முஸ்லிம்ல